டச் பண்ணோன்னே அலாம் அடிக்கும்.
இந்த பாருங்க எப்படி தள்ளுறாரு.
இந்த ஆஷ் ப்ளூ பெட்டர் பிளாக்
ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான், சைனா எல்லா நாடுகளையும்
தூக்கலாம் பைக்குங்க.
அவ்வளோத்துக்கு விலைமையா இருக்கு
அவ்வளோ போகலாம். ரெண்டரை லட்சம். இப்போ வெஸ்டர்ன் ப்ராவின்ஸ் பக்கம் இது கூட சேல்ஸ் ஆகும். மற்ற இதில் த்ரீ கியர் ஆப்ஷன் இருக்குது.
பாருங்க. லைசன்ஸ் ஒன்றும் இல்லாமல்
நார்த்தில் வந்து இதுதான் ஃபாஸ்ட் மூவிங்.
சமகாலத்தில் அதிகம் விற்பனை ஆகி கொண்டிருக்கிற Motorbike தான் இன்றைய பார்க்க போகிறோம். பாடசாலை போகிற பிள்ளைகளும் பயன்படுத்தக்கூடியது, லைசன்ஸ் சேவை இல்லை, அதிகமாக Sale ஆகி கொண்டிருக்குது. தொடர்ந்து நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கோம். இந்த ஷோரூம் வந்து எங்கே இருக்குன்றதை நேர கேட்டு பதிவுறேன். வணக்கம் அண்ணா, எப்படி இந்த பைக்கள் Sale போகுதுன்னு சொல்கிறாங்க
வணக்கம் அண்ணா. ஓ சேல்ஸ் போகுது. ஏழு மாடல்ஸில் இருக்குது. அதில் ஒன்று இது டென்.
பாப்போமே. நோ வேண்டா என்ன
ஓ ஓ இது இது
சைக்கிள் மாதிரியே இருக்குது.
நல்லா இருக்கு என்ன.
இதுதான் ஜாடியா பைக்கோட பேசிக் மாடல், லைசன்ஸ் இல்லாதது.
பேசிக்
ஒருக்கா சார்ஜ் பண்ணால் அறுபது கிலோமீட்டர் தூரம் ஓடும். இது வந்து கூல் ஜோயன்னு சொல்லுவோம். அறுபது கிலோமீட்டர் தூரம் ரேஞ்ச், ஸ்பீட் முப்பது வரைக்கும் ஓடும்.
இப்போ இதுகளை பார்க்கலாமா கொஞ்சம் பேட்டரிகளை இதுகளை?
ஓ இதெல்லாம் பேட்டரி வந்து இது கால் வைக்கிற இதுக்குள்ளே தான் பேட்டரி இருக்குது.
ஆ உள்ளுக்கே இருக்கேன்.
ஓ மற்றது மோட்டார் வந்து ஹப் மோட்டார் வீலோடையே ஃபிட் பண்ணியிருக்கணும்.
ம் வாங்களா? இது எவ்வளோ அண்ணா போகுது கடைசி ப்ரைஸ்?
இது ரெண்டரை லட்சம் எங்களோட கம்பெனி ப்ரைஸ் தான் ரெண்டரை லட்சம்.
டோட்டலாகவே ரெண்டரை லட்சம்
ரெண்டரை
அடிஷ்னலாக ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு பத்தாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
வரும், அவ்வளவுதான். இந்த ஐயாக்கள் எல்லாம் எடுத்து ஓடலாம் கூட என்ன, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இது லைசன்ஸ் ஒன்றும் இல்லை தானே என்ன?
ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இல்லை இல்லை.
பாருங்க, லைசன்ஸ் ஒன்றும் இல்லாமல் இருக்கா. அந்த கீயை போடலாமா?
ஓ ஒன் பண்ண உடனேன்னா பார்க் மோட்டில் இருக்கும். செல்ஃப் ஸ்டார்ட் பட்டன் இல்லை. நான் கீயை போட்டு நோமா கீயை போட்டோம். கீயை ஒன் பண்ணோடனே bike ஸ்டார்ட் ஆகிடும்.
செல்ஃப் ஸ்டார்ட் இல்லை,
இல்லை இல்லை இப்போ பார்க் மோட்டில் இருக்கு.
பார்க்க முடியல
பிரேக்கை பிடிச்சோம்னா சரி.
எடுக்கும். நிறைய
ம் எனி ஆக்சிலேட்டரை கொடுத்தோம்னா போகும்.
இதே Sale போகுது. என்னடா நேற்றும் பார்த்தேன்னு கொண்டு வந்து இறக்கி நம்ம அதை நான் இந்த அட்டாச் பண்ணிடுறேன் இந்த வீடியோவில்.
ஜாடியாக வந்து ஒரு எலக்ட்ரிக் பைக்கில் ஜாடியாக ஒரு மார்க்கெட் பிடிச்சிட்டு. மேடம் அது மட்டும் இப்போ ஸ்ரீ ஸ்ரீலங்காவில் மட்டும் இல்லை, வேர்ல்டு வைட்டாக இருக்குது அவங்களோட. Europe, Middle East, Asians countries கிட்டத்தட்ட ஒரு நூறு நாடுக்கு மேலே இருக்குது.
L
நாலு லட்சம் ரூபா எனக்கு இருக்குது. வேகம் ஐம்பத்தஞ்சு வரைக்கும் ஓடும்.
ஐம்பத்தஞ்சு வரைக்கும் ஓடும்.
ஓ ரெண்டு நாலு லட்சம் நாலு லட்சத்துலேருந்து எல்லாமே லைசன்ஸ்.
டோட்டலாகவே நாலு லட்சம் தான்.
அடிஷனலாக பத்தாயிரத்தி ஐநூற்றம்பது.
பத்தாயிரம் ரூபா.
பத்தாயிரத்தி அஞ்சூறு ரெஜிஸ்ட்ரேஷன்.
ஆ
நம்ம பைக்கின் பைக்கின் ப்ரைஸ் நாலு லட்சம், இப்போ ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு பத்தாயிரத்தி ஐநூற்றம்பது.
பேட்ரி என்ன மாதிரி என்ன இருக்கா பார்க்கலாம். அந்த
பேட்டரினா இது கிரெப்பைன் பேட்டரி. ரெண்டு வருஷம் வாரண்டி இருக்குது பேட்டரிக்கு.
பேட்டரிக்கு
மோட்டருக்கு ரெண்டு வருஷம் வாரண்டி இருக்குது. செசிக்கு மூணு வருஷம், ஸ்பேர் பார்ட்ஸுக்கு ஒரு வருஷம் வாரண்டி பீரியட் எல்லா பைக்குக்கும் முறையில்.
எல்லாம் வருமே.
உள்ள ஒரு பிரேக்கர் ஒன்று இருக்குன்னா ஆஃப் பண்ணி யூஸ் பண்ணாத நேரம் ஆஃப் பண்ணி விடலாம்.
என்னத்தினால அந்த பிரேக்கர் அப்படி ஆஃப் பண்ணி அப்படியே இருக்கும் சார்.
யூஸ் பண்ணாத நேரம் ஆஃப் பண்ணி விடலாம், சார்ஜ் இறங்காமல் இருக்கும். ஓ நாங்கள் இதை ஆஃப் பண்ணி வைக்கிறதுக்கு பர்பஸ் என்னென்னா இதில் ஒரு சென்சர் மோட்டர் ஒன்று இருக்குது.
ஆ ரைட் ரைட்.
டச் பண்ணோன்னே அலாம் அடிக்கும்.
ஆ
ஆ யாராவது களவெடுத்து போயிடும்.
ஒவ்வொரு தடவையும் டச் பண்ணி கொண்டிக்க அலாம் அடிச்சு அதுக்கு
ஆனால் கஸ்டமர்ஸுக்கு நல்லது. என்னன்னு சொல்லுவோம், ஒரு ஆபத்துகளில் அதானே செக்யூரிட்டி கூட அதானே அதான் உடனே சத்தம் போட வலிக்கிட்டுருமே.
ஓ சரி. ஓ செக்யூரிட்டி கூட. ஓ அது மட்டும் இல்லைன்னா இது ரிமோட் இருக்குது. இதில் ரிமோட்டால் நீங்கள் லொக் பண்ணி விட்டீங்கன்னா வீல் லொக் ஆகிடும், யாரும் முருட்டேடாது.
ரிமோட்டா? ஆ அரங்கால பாருங்க இவ்வளோ விளையாட்டு எல்லாம் வந்து.
ஓ செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸ் கூட. நீங்கள் நார்மலாக டச் பண்ணோடனே அலாம் அடிக்கும்.
அதான் அதான் அவெல்லாம் அடிச்சு ஒரு கொஞ்சம் டைம் எடுத்து தான்.
டச் என்ன சாதுவாக ஒரு காற்று அடித்தாலே அந்த ஸ்போர்ட்ஸுக்கு அலாம் அடிக்கும்.
Right right.
One பண்ணி காட்டணும் உங்களுக்கு.
ஆ ஆ கீழே இருக்கு.
கீயால் நாங்கள் அன்லாக் பண்ணலாம்.
செல்ஃப் ஸ்டார்ட் அதே மாதிரி.
அதே மாதிரி தான், அதே bike மாதிரி தான்.
ஆ
இப்போ ஒன் பண்ணோன்னா பார்க் மோட்டில் இருக்கும்.
ரைட்,
ஜஸ்ட் பிரேக்கை பிடிச்சோம்னா சரி, ரெண்டு பிரேக்லேயே இதாகும்.
ரெடி ஆயிடும் என்ன?
ஓ மற்ற இந்த பெரிய பைக்கு ஸ்கூட்டர்ஸுக்கெல்லாம் ரெண்டு கியர்ஸ் இருக்குது, கியர் ஆப்ஷன்ஸ் இருக்குது.
ரைட். ஓ கியர் ஆப்ஷன்ஸா ஃபஸ்ட் கியரில்.
இது இப்போ ஃபஸ்ட் கியரில் நிற்கிது. ஃபஸ்ட் கியரில் வேகம் நார்மலாக முப்பத்தஞ்சு மட்டும் ஓடும். நாங்கள் இதை ஸ்பீட் அன்லாக் பண்ணலாம்.
Right right.
Accelerator லேசாக குறைச்சிட்டு ரேஸ் பண்ணிக்க, த்ரோட்டில் ரேஸ் பண்ணிக்க அது நாற்பது நாற்பது மட்டும் ஓடும்.
ஆ க்ரீன். ஓகே okay.
அதே மாதிரி தான் செகண்ட் கியர்லேயும் நோ நோ ஐம்பத்தஞ்சு வரைக்கும் ஓடும்.
செக்யூரிட்டி கூட என்ன இது வந்து
ஸ்பீடு அன்லாக் பண்ணோன்னா ஐம்பத்தஞ்சு வரைக்கும் ஓடும்.
நல்ல ஒரு வசதிகள் என்ன?
அன்லாக் பண்ணி கொண்டு வரலாம்.
நல்லா
அவங்க ஓ
அளவாக கொடுத்துருக்கா என்ன?
தேவையா எங்களுக்கு தேவையாண்டா மட்டும் நாங்கள் செகண்ட் கியர் மாற்றி மாற்றி ஓடலாம்.
ஓடலாமா?
ஃபஸ்ட் கியரில் முப்பத்தஞ்சு ஓடும் சாதாரணமாக. இதான் அது.
பாருங்க நல்லா இருக்கு ஆஷ் கலர் என்ன?
இந்த ஆஷ் ப்ளூ மெட்ட பிளாக்.
லைக் வசதிகளோட வந்து.
இதுக்கு அடுத்தது இது.
ஓகே,
இதோட ப்ரைஸ் நாலு முப்பது. இது
நாலு முப்பது.
இது அந்த கேர்ள்ஸுக்கண்டே வடிவமைச்ச மாதிரி இருக்குது.
எம் சிக்ஸ்ன்னு சொல்லுவோம். ஓ எம் சிக்ஸ்ன்னு சொல்லுவோம். இதுவும் ஃபுல் சார்ஜுக்கு எண்பது கிலோமீட்டர் ரேஞ்ச். அதே ரேஞ்ச் தான், இதுவும் எண்பது தான். இதுவும் ஸ்பீடு ஐம்பத்தஞ்சு. ஒரே ஒரு வித்தியாசம் என்னென்னா அது எண்ணூறு வேட்ஸ் மோட்டர் பவர், இது ஆயிரத்தி இருநூறு வேட்ஸ் மோட்டர் மோட்டர் பவர் மட்டும்தான் டிஃபரன்ஸ்.
ம் அதான். ஓகே ஓகே,
மற்றபடி பேட்டரி வோல்டேஜ் எம்பிஎஸ் எல்லாம் சேம் தான்.
அதே மாதிரி பார்ப்போமா இது இருக்கா?
ஸோ
இதுலேயும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு என்ன? முன்னுக்கு இதுக்கு
ஓ அதே மாதிரி தான் ஒன் பண்ண
ரவுண்டு கொடுத்துருக்குறாங்க என்ன ஸ்டைலாக.
மற்ற இதில் த்ரீ கியர் ஆப்ஷன் இருக்குது.
ஆ இதுலேயே கியர் இப்படி
ஆ
ஓ இதில் மூன்று ஆப்ஷன் கியர் ஆப்ஷன்.
ஓகே ஓகே
ஐம்பத்தஞ்சு தான் வேகம். ஃபஸ்ட் கியரில் முப்பது ஓடுது, செகண்ட் கியரில் நாற்பது, தேர்ட் கியரில் ஐம்பத்தஞ்சு மட்டும் ஓடும்.
ம் ஓகே ஓகே.
இது லேடிஸுக்காக செய்திருக்காங்க, தனியாக லேடிஸுக்காக.
என்ன தயார் பண்ண
லேடிஸ்க்கான
லேடிஸ்க்கா?
ஓ
இதுக்குள்ள வந்து இப்போ ரெண்டு பேட்டரியா உண்டா இருக்கு
ஆறு பெட்டி இருக்கு.
பாருங்க, ஆறு பேட்டரி இருக்குன்னு சொல்லி இதுக்குள்ள.
பெரிய டேஷ்போர்ட்.
ம்
எல்லா பைக்குக்குமே நல்ல பெரிய டேஷ்போர்ட்ஸ்.
பெரிய டேஷ்.
இன்ஜின் இல்லை தானே, அந்த ஸ்பேஸுக்கு அப்படியே டேஷ்போர்ட் வரும்.
பின்னுக்கு பிரேக்கர் மட்டும் கொடுத்துருக்கேன். ம்
இப்போ வெஸ்டர்ன் ப்ராவின்ஸ் பக்கம் இது கூட சேல்ஸ் ஆகும்.
என்னத்தினால அது?
ஸ்டைலிஷாக இருக்குது.
ஸ்டைல் ஓ ஒரு விண்டேஜ் லுக்குன்னு தானே, மற்ற லேடிஸ் கூட எடுக்கிறது.
அந்த பீச் வழி எல்லாம் ஓடுறதுக்கு.
ஓ இப்போ இதே ஃபீச்சர்ஸோட இன்னொரு bike இருக்குது.
கலர்ஸும் இருக்குது. மூணு கலர்
அதுவும் ஆயிரத்தி இருநூறு வேட்ஸ், இதுவும் ஆயிரத்தி இருநூறு வேட்ஸ். அதே ஃபீச்சர்ஸ் தான், கொஞ்சம் bike சொட்டு பெருசு, அதை விட கொஞ்சம் சைஸில் பெருசு, சைஸும் கொஞ்சம் ஹைட்டையும் உயர்த்தி இருக்கிறாங்க.
ஆ ம் ஆனால் டிஃபரெண்ட்டும் அந்த
அதான் அந்த முதல் சொன்ன மாதிரி அது லேடிஸ்க்காகவே கொஞ்சம் ஹைட்டை குறைச்சி செய்திருக்காங்க.
செய்யப்பட்டது. இந்த பைக்கை இப்போ பார்ப்போம் இருக்கா என்ன?
நல்ல ஒரு இது என்ன
ம் எல்இடி லைட்
எல்இடி கொடுத்துருக்குறான். இதுண்ட ப்ரைஸ் எவ்வளோ போகுது? அதுண்ட எவ்வளோ போகுது?
இது நாலு அறுபது, அது நாலு முப்பது,
நாலு அறுபது, நாலு முப்பதா?
இப்போதான் வித்தியாசம்,
நாலு நாலு முப்பது, நாலு அறுபது.
நாலு அறுபது. ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தான்
ஒவ்வொன்றுக்கும் முப்பது கொஞ்சம் கொஞ்சம்
கொஞ்சம் கொஞ்சம் தான்
வித்தியாசம்.
வித்தியாசங்கள்.
வித்தியாசம்.
அந்த
எல்லாத்துக்குமே புத்த பதிவு காசு அதே தான்.
அதே தான். மோ ஓ
லீஸ்லேயும் கொடுக்குறீங்களா? ஆ, லீஸும் கொடுக்குறீங்க. பாருங்க பைக்கில் மற்ற என்ன பிரச்சனைனாலும் நீங்கள் செய்து கொடுப்பீங்க என்ன உங்களோட ஷோரூம்.
ஓ எங்களோட சர்வீஸ் சென்டர்னா ஏழு இடத்துல இருக்குது. மற்றது எங்கே இங்கேயும் செய்யலாம், எங்கள்கிட்டையும் சர்வீஸ் செய்யலாம்.
இதுண்ட சார்ஜ் பண்ணுற இடங்கள் வந்து இப்போ
சார்ஜிங் ஸ்டேஷன் என்ன அடிக்கையில் சார்ஜிங் பாயிண்ட் சார்ஜிங் பாயிண்ட் வந்து அனுராதபுரம் வரைக்கும் வந்துட்டுது.
நார்மலாக வீட்லேயே சார்ஜ் போடலாம்.
இங்கால இன்னும் வரையில.
இந்த கீல்ஸில் இருக்கிற பாயிண்ட் எதுக்கு? அதுக்கு காருக்கு காருக்கு இருக்கு.
அது வந்து காருக்கு, பிஒய்டி காருக்கு அடிச்சிருக்காங்க. ஆனால் ஃப்யூச்சரில் வரும்.
வரும், கண்டிப்பாக வரும் என்ன.
ஓ வரும்.
ஆனால் இந்த நாங்கள் சார்ஜ் பண்ணுறதா இந்த மாதிரி சார்ஜ் பண்ணணும்,
நார்மலாக எங்களோட வீட்டு வீட்டு ப்ளக்லேயே கனெக்ட் பண்ணலாம்.
அதுலேயே கனெக்ட் பண்ணலாம், நார்மலாகவே கனெக்ட் பண்ணலாம்.
ஓ நார்மல் வீட்டு கரண்ட்லேயே சார்ஜ் பண்ணலாம்.
ரைட். ஆ, எவ்வளவு எடுக்கும் கரண்ட்
இதுக்கு என்ன ரெண்டரை யூனிட் எடுக்கும்.
யூனிட் எடுக்கும்? அதே நேரம் ஏறுற டைம்
ஆகுனதே ரெண்டரை யூனிட் தான். எட்டு மணி நேரம் எடுக்கும்.
எட்டு மணி தான் எடுக்குமா?
ஃபுல் சார்ஜுக்கு எண்பது கிலோமீட்டர் ஓடலாம்.
ஆ, ஃபுல் சார்ஜ் எண்பது.
ஆ, ஃபுல் சார்ஜுக்கு எண்பது கிலோமீட்டர் ஓடலாம்.
எண்பது. அதுக்கு பிறகு நாங்கள் இவ்வளோ கிலோமீட்டர் ஓடுறோம்ன்றதை பொறுத்து தான் எங்களோட சார்ஜிங் ஹவர்ஸ் கவுண்ட்.
மற்றது இந்த சார்ஜ் எல்லாம் முடியுதுன்றதை காட்டும் தானே இதில்?
ஓ இதில் அந்த இண்டி இந்த பழைய அந்த ஃபோன், அந்த பழைய பட்டன் ஃபோனுக்கு காட்டுற மாதிரி இதில் அந்த பார் மாதிரி காட்டும்.
ஆ ஆ, இதில் பாரா காட்டுமா?
ம் அந்த ஒரு பாராக சார்ஜ் அப்படியே ஒரு பாராக இறங்கி கொண்டு வரும்.
இங்கே இருக்காங்க. ம்
நீங்கள் இந்த கடைசி ஒரு பாரு கீழே இறங்க விடாமல் பார்த்தீங்கன்னா சரி.
சரி, பேட்டரிக்கு எவ்வளோ வாரண்டி கொடுக்குறீங்க?
பேட்டரிக்கு ரெண்டு வருஷம் அல்லது இருபதாயிரம் கிலோமீட்டர். Tubeless tyres
ஆ, D plus.
ஆ, tubeless
ஆ, மற்றதளவுக்கு D ப்ளஸோ எல்லாத்துக்குமா?
எல்லாத்துக்கும் டியூப்லெஸ் தான்.
எல்லாத்தையும்.
எலக்ட்ரிக் பைக்குக்கே டி ப்ளஸ் தான்.
ஓ ஆ மற்றது முன்னுக்கு டிஸ்க் பிரேக், பின்னுக்கு ட்ரம் பிரேக்.
இதுலேயே மூணு கலர்ஸ் இருக்கு.
ஓ ஆ இதில் நாலு கலர்ஸ்,
நாலு கலர்.
நாலு கலர்ஸா?
ப்ளூ, ஆஷ், ஒயிட்டில் இருக்குது, மற்ற ரெட். இந்த bike ஒரு ஸ்பெஷல் உண்டு.
ஆ,
என்னென்னா நோத்தில் வந்து இதுதான் ஃபாஸ்ட் மூவிங்.
ஃபாஸ்ட் மூவிங் என்ன கூட பார்த்துருக்குறது கொஞ்சம் ஓடுறாங்க.
என்னடா
மற்ற பின்னுக்கு மேலே சேஃப்டி கூட தானே, சின்ன பிள்ளைகளை இருத்தி கொண்டு டியூஷனுக்கு ஏற்றி இறக்குறதுக்கெல்லாம்
ஓ ஒரு சீட் ஒன்று இருக்குது,
இதுக்கு சாஞ்சு
சீட்டு
பின்னுக்கு ஒரு சீட்.
இருக்கலாம், பவரும் கூடி
ஓ சாஞ்சி இருக்கு,
அதுவும் அது ஒரு அலங்கி ஃபிட் பண்ணி அலங்கி வச்சு தான் ஃபிட் பண்ணியிருக்கணும்.
ஃபிட் பண்ணிருக்கான். டைட் போட்டு
தேவை இல்லாட்டி நீங்கள் அலங்கி இதை கலட்டி விடலாம்.
கலட்டி
சீட்
கலட்டி விடலாம்.
விடலாம் ஸ்டைலுக்கு.
தேவை இல்லாட்டி கலட்டி விடலாம்.
இது வந்து என்ன மெட்டீரியல்?
ஆனால் ஒரு சேஃப்டி
இது நல்ல டைட்டாக இருக்கதான் ஸ்டீலா?
இது ஸ்டீல் தான்.
ஸ்டீல் தான்.
ம் ஓ செசி மற்றதுன்னா இந்த பாடி ஃபுல்லாகவே கார்பன் ஃபைபரில் தான் செய்திருக்காங்க.
அது கொஞ்சம் பெலமான மெட்டீரியலாக இருக்கு, நார்மலான இது இல்லை. கார்பன் ஃபைபரா
ஆ, கார்பன் ஃபைபர்
என்ன அந்த உட வெடிக்காது, கொஞ்சம் நெளிவுத்தன்மை, வளையக்கூடியது.
வெடிக்காது, ஒரு வளையக்கூடியது.
வளையக்கூடியா தட்டி கிட்டியண்டாலும் ஒரு சிக்கல் எடுக்கும்.
ஓ
இந்த பாருங்க இப்படி தள்ளுறாரு உடச்சைக்கிள். ஆனால் ஒன்றும் நடக்க இல்லை. எத்தனை சோறும் இலங்கை புள்ளா இருக்குது யாரு
இலங்கை ஃபுல்லானா இப்படி ஒரு முந்நூ எங்கட எங்கட இப்போ நோர்த்திலேயே இன்னும் ஒரு நூற்றி ஐம்பது ஷோரூம் இருக்குது. நோர்த்திலேயே நோர்த்திலேயே எப்படியும் பேரும் ஒரு ஐநூறு ஷோரூம் மேலே வரும்.
நோத்திலே? கொஞ்சம் இடம் பிடிச்சிட்டு நம்ம என்ன
என்னடா இப்போ நிறைய ஷோரூம்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
ஓ,
எலக்ட்ரிக் பைக்குக்குள்ள ஃபஸ்ட்டாக இப்போ இடம் பிடிச்சிருக்கிறேன் போய்
எலக்ட்ரிக் பைக்கில் ஜாடியா நம்ம.
ஜாடி ஒரு மார்க்கெட் ப்ரைஸ்.
மார்க்கெட் ப்ரைஸ் போல்.
அதான்.
அதே மாதிரி ஒரு ரீசனபிளான ப்ரைஸில் இருக்கு.
ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயேன்னா இப்போ உதாரணத்துக்கு இப்போ யாழ்ப்பாணம் மட்டும் வைங்களேன், யாழ்ப்பாணத்திலேயே எங்களுக்கு இப்போ நாலு ஷோரூம் இருக்குது.
ஆ
அந்த மாதிரி ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயே நாலஞ்சு ஷோரூம் இருக்குது.
ஷோரூம் என்ன சார்ஜிங் பாயிண்ட் வந்துட்டேன்டா இன்னும் பெட்டர் என்ன.
ம்
ரைட், அடுத்த bike ஒருக்கா பாப்போமா?
இது வந்து ஆறு லட்சம் ரூபா. டி நைன் டி நைன்.
ஆ இது இது வேறு. ஆ இது கொஞ்சம் லுக்காக இருக்கு என்ன கூட.
ஓ இது ரெண்டாயிரம் பேட்ஸ் மோட்டார் பவர்.
ஆ பேட்ஸ் கூட.
ஸ்பீடு அறுபத்தஞ்சு ஓடும்.
ஆ ஒரு கவுண்ட் பண்ணுப்பா. ஸ்பீட் அறுபத்தஞ்சு போகுதா?
ஓ
இதில் வந்து இது ஃபியூவல் மாதிரி காட்டுது என்ன சார்ஜிங் குறிக்காத இண்டிகேட்டர்.
இது அந்த சார்ஜிங், இது சார்ஜிங் சார்ஜிங் இண்டிகேட். இப்போ பார்க் மோட்டில் இருக்குது.
ஆ
பிரேக்கை பிடிச்சோன்னா ரெடியாக.
சத்தமாக வந்துடும்.
இதுக்கு இதுன்னா வேகம் அம் அறுபத்தஞ்சு மட்டும் ஓடும்.
ரெடியாக
ஃபஸ்ட் ஃபஸ்ட் கியரில் நார்மலாக ஐம்பத்தஞ்சு வரைக்கும் ஓடும்.
அறுபத்தஞ்சு வரைக்கும் போடுமா? சவுண்டை பாருங்க, நல்ல ஒரு குறைஞ்ச சவுண்டில் இருக்கு.
செகண்ட் கியரில் அறுபத்தஞ்சு மட்டும்.
ஸ்மூத்தான சவுண்ட்,
அறுபத்தஞ்சு.
இந்த சவுண்டு இப்போ சென்டர் ஸ்டாண்டில் நிற்கிறதால தான் கேட்குது.
ம்
சென்டர் இப்போ நாங்கள் ஓடிக்கொண்டு போய்க்கே இந்த சவுண்ட் கேட்காது,
இந்த சவுண்டு
சத்தமே கேட்காத என்ன.
சவுண்ட் சவுண்டே கேட்காது.
கேட்க சவுண்டே. மற்ற டயர்லேயும் டிஃப்ரெண்ட் இருக்கு. என்ன டயர், என்ன டயர் கொடுக்குறான்?
ஓ இது பெரிய சைஸ் டயர் இது. மற்ற
அந்த மலையல்ல எல்லாம் ஏறுறதுக்கு என்ன சூப்பராக இருக்கும்.
இது பன் ஓ
அந்த இதை இது பார்த்து நான் அந்த சில வீடியோக்கள் எல்லாம் பெரிய டயர் என்ன மைக் கார்டு இந்த இதுகள் சொக்கன் சுவர்
இது நல்ல பெரிய பெரிய டயர். இதுவும் டியூப்லெஸ் தான். மற்ற ஆனால் இது கொஞ்சம் மோட்டர் பவர் கூடன்றதால பிக்கப் கூட தானே. ஸோ அதுக்காக முன்னுக்கு பின்னுக்கும் டிஸ்க் பிரேக் தான்.
டிஸ்க் பிரேக் தான் கொடுத்துருக்குறாங்களா?
ஆ டிஸ்க் பிரேக் இருக்கு,
கொஞ்சம் bike பைக்கு நல்ல ஹெவி.
ஹெவியா.
ஹெவியான bike.
இந்த டயர் என்ன பிராண்ட் இது?
இது ஜாடியாண்ட தான், ஜாடியா கொம்
யார் யார்
யாடியான்
ஜாடியா டயர் தான்.
அவங்களே எல்லாம் செய்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க
ஃபுல்லாக இல்லை அவங்களே எல்லாம் செய்கிறாங்க.
ஃபுல்லாக
பேட்டரியிலேருந்து மோட்டர்லேருந்து கண்ட்ரோல் எல்லாமே அவங்கள தான்.
சகலமா. இன்னொரு கம்பெனிகிட்ட கொடுக்காம.
இப்போ bike இன்னொரு கம்பெனிகிட்ட கொடுக்காம அவங்களே செய்கிறாங்க. பட் இதில் இருக்கிற எல்லா பைக்குமே அங்கேருந்தே அசம்பிள் பண்ணி தான் பெறுது. நாங்கள் இங்கே வச்சு அசம்பிள் அப்படி பைக்காகவே இருக்கிறாங்க.
ஆ ரைட்டா, இங்கே ஒன்றும் செய்யல, ஸ்ரீலங்காவில் ஒரு ஆ
இதில் எல்லா பார்ட்ஸுமே யாடியாண்ட தான்.
சகலதும் அவங்களே.
ஓ
அதால தான் கொஞ்சம் மெலிவா இருக்கு என்ன கூட நேரம் இறக்குறதால அப்படி.
ம்
இந்த பாருங்க அப்படி
ரெண்டா அவங்களோட இப்போ பார்ட்ஸும் எடுத்து அப்போ அவங்களோட அவங்க டிசைட் பண்ணுற ப்ரைஸில் எப்படியே வரும்.
அப்படியே வருதா. அதில் இன்னொரு பைக்கும் இருக்கு என்ன ரைட் இங்கே. ஆ இது பார்க்கல இந்த bike.
இதுதானே இப்போ புதுசாக வந்தது. அது டி ஃபைவ்ன்ற லித்தியம் வேர்சன்.
ஆ இது புதுசாக வந்திருக்கு, லாஸ்ட்டாக வந்த மாடல் இது.
ஓ இப்போ அதில் பார்த்தீங்களா நாலு அறுபதுக்கு டி ஃபைவ் அதிൻ്റെ லித்தியம் வேர்சன் தான் இது.
ஆ இது பின்னுக்கெல்லாம் இப்படி பெருசாக ஸ்பேஸ் கொடுத்துருக்குறாங்க,
ஓ
ஸ்பேஸ் எல்லாம் இருக்கு.
ஸ்டைலாக இருக்கு. அது எவ்வளோ வேலை செய்யுது?
இது ஃபுல் சார்ஜிங். இது எண்பது தான், எண்பது ஓடும். சார்ஜிங் ஹவர்ஸ் நாலரை மணித்தியாலம், அதெல்லாம் எட்டு மணித்தியாலம் இல்லை.
பெட்ரோல் bike மாதிரி பவர் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க.
ஓ மற்றது மோட்டர் பவர் ஆயிரத்தி ஐநூறு வேட்ஸ்.
ஆயிரத்தி அஞ்சூறு வேட்ஸா?
இருந்தாலும் சேஃப்டி அந்த ரப்பர்.
ஸ்பீடு அதே தான், ஐம்பத்தஞ்சு வேகம்.
ஆ ஸ்பீட்டா
ஓ மற்ற வாரண்டி பீரியட் கூட இதுக்கு நாலு நாலு வருஷம் அல்லது ஐம்பதாயிரம் கிலோமீட்டர்.
கூட. ஆ வாரண்டி பீரியட்
ஆ நாலு வருஷம்.
அதுக்கெல்லாம் ரெண்டு வருஷம்.
என்னத்தினால அப்படி கூட கொடுத்துருக்கீங்கன்னா?
பேட்டரி லித்தியம் பேட்டரின்றதான பேட்டரி அது கிரப்பேன் பேட்டரி, இது லித்தியம்.
ஆ பெட் லித்தியம்மா
ഇതിൻ്റെ
இது அஞ்சு இருபது.
அஞ்சு இருபது.
அஞ்சு இருபது பெரிய வித்தியாசம் இல்லை.
ஓ,
பெருசாக இல்லையோ? அந்த அதோட பிடிக்கிறது பரவாயில்லை.
இப்போ லித்தியம் பேட்டரியை விரும்புகிறாக்கள் இது எடுக்கலாம்.
அதுதான்
இதில் எத்தனை கலர் இருக்கு?
இது என்ன இப்போ ரெண்டு கலர்ஸ் தான் வந்திருக்கு இப்போதைக்கு.
வந்திருக்கான் இப்போதைக்கு.
அதோட சேஃப்டி கார்டும் கொடுத்துருக்கணும்.
ஓ, அதுவும் நல்ல ஸ்ட்ராங்.
விழுந்தாலும்
ஆ
பட் ஆனால் இங்கே இது இது நல்ல ஸ்ட்ராங். நீங்கள் என்ன
ஸ்ட்ராங்கோ. ஆ ரைட் ரைட்.
இதில் ஓ இல்லை
எங்களுக்கு பார்க்க பெரிய ரப்பர் மாதிரி இருக்கானா? அப்படி இல்லை.
ஆனால் நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும்.
நல்ல ஸ்ட்ராங். இதை இதை பிடிச்சி நீ தூக்கலாம் பைக்குங்க,
ஆ இதில் பிடிச்ச தூக்கலாம்.
தூக்கலாம் bike.
அவ்வளோத்துக்கு விலைமையா இருக்கா?
அவ்வளோ பலம்.
ஆனால் பார்க்கும்போது தெரியல என்ன, பார்க்கும்பொழுது நார்மலாக உடஞ்சிரு பண்ணி யோசிப்பேன்.
ம்
நம்ம இந்த கல் எல்லாம் இருக்குது, சைட் கல் என்ன மஞ்சள்.
ம் இது மட்டும் இது இப்படி ஃபுல்லாக இதோட ஜாயினாக இப்போ இன்னொரு பார்ட்ஸ் இருக்குது. இந்த பேலன்ஸ் பூட்டக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆ பேலன்ஸுக்கா
இதில்
இப்போ
அது எக்ஸ்ட்ராவாக வரும்.
அப்படி வரும்.
விழுந்தாலும் அந்த பைக்கில் அடிபடாத மாதிரியே இருக்குது.
இதில் ஒரு ஃபுட் ரேசர் எல்லாம் வரும்.
ஃபுட் ரேஸ் மாதிரி
இது இப்படி bike வரும்போது இப்படி நார்மலாக தான் வரும் bike.
ஆனால் அதை ஃபிட் பண்ணிவிட்டா சரி
ஒரு பாக்ஸுக்கு எங்கே இப்படி பாக்ஸுக்கே வரும்,
இருக்கு சாமானா.
இப்படி இந்த பாக்ஸுக்கே வரும்.
புதுசாக இறங்கி இருக்கு. அப்போ
ஓ, வந்தது நாங்கள் இந்த கஸ்டமர் எடுக்கும்போதே ஃபிட் பண்ணி கொடுப்போம்.
ஃபிட் பண்ணி கொடுப்பீங்க.
ஏன்னா ஸ்க்ராச்சஸ் ஆகக்கூடாதுன்றதுக்கா. நான் சொன்ன ஆறு அறுபத்தஞ்சு இது
ஆ இதுதானா?
இது வேறு, அது இது இவ்வளோ.
ம்
இது என்ன ஆறு அறுபத்தஞ்சு. இதுக்கும் அதே சிஸ்டம் தான்.
யா இதான் கூட விலையே கூட பைக்கில்.
ஓ, இதில் ஃபீச்சர்ஸ் கூட இருக்குது.
ஆ அதானே
இப்போ ஒன் பண்ணோன்னா பார்க் மோட்டில் இருக்கும்.
நல்ல பெரிய டிஸ்பிளேயும் கொடுத்துருக்கு.
பார்க்க முடியல.
பட் இதில் டைம் எல்லாம் காட்டும் கொஞ்சம் டிஜிட்டல். ப்ளூடூத் கனெக்டிவிட்டி இருக்குது.
ஆ ப்ளூடூத் கனெக்டிவிட்டியா?
அப்படிதான் பிரேக்கை பிடிச்சோன்னா ரெடி ஆகிடும்.
ம் ஸ்போர்ட் எழுதியிருக்கேண்ணே.
ரெண்டு கியர்ஸ் இருக்குது. இது டிடி ஃபைவ். இது இதுதான் ஃபஸ்ட் கியர்,
ம் சவுண்டாக பாருங்க.
எக்கோ மோட், மற்ற ஸ்போர்ட் மோட்.
ஸ்போர்ட் மோட் ரெண்டும் தான்
ம்
நல்லா இருக்கேண்ணே.
மற்றது இதில் என்னொன்றுன்னா ஓட்டம் இப்போ ஓடிக்கொண்டு போகிறோமല്ലോ, சடனாக ஆக்சிலேட்டரை கூட குறைக்கும் போது சின்ன லெவலில் ஒரு சார்ஜ் வரும்.
ஆ ஆ இது இல்லையா?
ம் பார்க் லைட்,
பார்க்கல. சூப்பரா.
மற்ற அசாட் லைட் இருக்குது.
இந்த ஷோரூம் எங்கே இருக்குண்ணா?
இது என்ன யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதி ஆரியகுளம் ஜங்ஷனில் இருக்குது. முழு பைக்கின டீட்டெயில்ஸும் இதில் இருக்குது.
இதில் இருக்கேன்.
இது.
மேலும் இந்த Motorbike பற்றி அறிஞ்சு கொள்ள இணையதளத்தில் போய் இதில் எப்படி ஒரு இன்டர்ஃபேஸ் ஒன்று வரும். இதில் நீங்கள் கீழே போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் சகல டீட்டெயிலையும் பார்க்கலாம். கம்பெனி என்று கொடுங்க, கம்பெனி அபவுட் கம்பெனியை பெருசு அறிஞ்சு கொள்ளலாம். இதில் நிறைய விஷயங்களை நீங்கள் புரிஞ்சு கொள்ள முடியும். நூறுக்கும் மேற்பட்ட நாடுகளில் வந்து இது இப்போ விற்பனை ஆகி கொண்டிருக்குது. இதில் இன்னொரு விஷயத்தை நீங்கள் மெயினாக பார்க்கலாம். பிரதானமாக இதுதான் முக்கியமானது. இன்டர்நேஷ்னலில் போய் பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணினா இவ்வளோ கண்ட்ரிஸ்லேயும் வந்து Sale ஆகி கொண்டிருக்குது. ஜப்பானில் கூட இந்த பைக்குக்கு மாதிரியா இருக்குது பாருங்க. இத்தாலி, இதில் ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான், சைனா எல்லா நாடுகள்லையும் இந்த bike இருக்குது பாருங்க. இவ்வளோ நாடும் அந்த யுனைடெட் ஸ்டேட் எல்லாம் இருக்கிறபடியே இவ்வளோ நாடுகளும் வந்து விரும்பி இந்த பைக்கை பாவிக்கிறபடியே இந்த எலக்ட்ரிக் பைக்கில் இது ஒரு பெஸ்ட்டான பைக்குன்றதை அடையாளம் காணக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்களே இந்த இன்டர்பேஸில் இந்த இணையதளத்தில் போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த தகவலை.
இந்த bike வந்து என்ன காட்டுற கண்டே வச்சுக்கோங்க என்னது?
இது டெஸ்ட் ரைடுக்காக வச்சுருக்கோம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் நான் போடுற ஒவ்வொரு வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கணுமே இருக்கும். தொடர்ந்தும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.